பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி இந்த வேலூர் மாநகரமே குலுங்குகின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம் காட்சி. இதுவரை வேலூர் மாநகரத்தில் எவ்வளவு பெரிய மக்கள் வெள்ளம் கூடியது கிடையாது. இன்றைக்கு வேலூர் மாநகரம் சரித்திரம் படைத்து விட்டது. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது என்பதற்கு இங்க இருக்கின்ற மக்களுடைய ஆரவாரமே சாட்சி. இந்த வேலூர் மாநகரம் ஒரு பிரசித்தி பெற்ற மாநகரம். இந்த வேலூர் மாநகரத்தில் பல்வேறு பணிகள் நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டு வந்து பல திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி தந்தோம். அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் முடிக்கப்பட்டு ஸ்டிக்கர் ஒட்டி திறப்பு விழா காண்கின்ற காட்சி திமுக ஆட்சியிலே பார்க்கின்றோம். இன்னும் பல திட்டங்கள் இன்றும் முழுமை பெறவில்லை. பாதாள சாக்கடை திட்டம் இன்னும் முழுமை பெறவில்லை. இந்த ஆட்சியில கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதனால இந்த திட்டம் முடங்கி இருக்குது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்ந்த உடனே இந்த மாநகராட்சியில் நடைபெற்ற பணி முழுவதும் நிறைவு பெறும். மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும். இன்றைக்கு திமுக குடும்ப ஆட்சி, அண்ணா திமுக மக்கள் விரும்புகின்ற ஆட்சி, மக்கள் விரும்புகின்ற ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி. திமுக குடும்ப ஆட்சி நடத்திட்டு இருக்குது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு அதிகார மையம் இருக்குது. ஒன்று ஸ்டாலின், இன்னொன்று உதயநிதி ஸ்டாலின், இன்னொன்று சபரீசன், இன்னொன்னு உதயநிதி. நான்கு பேர் தமிழகத்தை ஆட்டி படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நான்கு அதிகார மையங்கள் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர வேண்டுமா? குடும்ப ஆட்சி தொடர வேண்டுமா? இன்றைக்கு திரு ஸ்டாலின் பேசுகிறார், edappadi palaniswami பஸ் எடுத்துக்கிட்டு சுந்தரா டிராவல் மாதிரி போயிட்டு இருக்காருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நான் வந்து இந்த சுந்தரா டிராவல்ல வந்த காரணத்தினால தான் நீங்க தூக்கம் தொலைஞ்சு போச்சு உங்களுக்கு. இதை பேசிக்கிட்ட அளவிற்கு அண்ணா திமுக செயல்பாடு இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்த பாதை வேற, நாங்கள் வந்த பாதை வேற. நாங்க கடினப்பட்டு உழைத்து உங்கள் முன் பேசுகின்ற வாய்ப்பை நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். ஸ்டாலின் அப்படி அல்ல.
இன்றைக்கும் ஸ்டாலின் என்ன பேசுறார்? நான் யார் தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சு திரு முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் திரு ஸ்டாலின் பேசுறார். என் அப்பாவை சொல்லித்தான் இவருக்கு அடையாளம் தெரியுது. என் அப்பா பெயரை பயன்படுத்தி தான் திரு ஸ்டாலின் யாருன்னு விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறார். நாங்கள் அப்படி அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஜனநாயகம் உள்ள கட்சி. இங்க யார் உழைத்தாலும் அவர்கள் வீட்டு கதவை தட்டி பதவி வழங்கிட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. சாதாரண தொண்டன் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மந்திரி ஆகலாம், ஏன் முதலமைச்சரே ஆகலாம் அண்ணா திமுக. திமுக வர முடியுமா? இன்றைக்கு நான் அண்ணா திமுக இருக்கின்ற காரணத்தினால்தான் முதலமைச்சர் வாய்ப்பு கிடைச்சது. ஒரு கிளை செயலாளராக இருந்து படிப்படியா உயர்ந்து இன்றைக்கு பொதுச் செயலாளராக இந்த கட்சிக்கு வந்திருக்குன்னு சொன்னா அது அண்ணா திமுக தான் முடியும், வேற எந்த கட்சியிலையும் முடியாது. திமுக ஒரு குடும்ப கட்சி. திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதி, இப்போ இன்பநிதியும் உள்ள வந்துட்டார். பல நிகழ்ச்சியில அவரை காண முடிஞ்சது. ஆக குடும்பத்திற்கு, குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். சிந்திச்சு பாருங்க. ஏன் திரு கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் தமிழகத்தை ஆள வேணுமா? இங்க இருக்கிற ராமசாமி சண்முகம் யாராவது வரலாம்ல? சொல்லுங்க, வரலாம்ல? அந்த தகுதி உங்களுக்கு இருக்குதுல்ல? இது ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு. யார் வேணாலும் பதவிக்கு வர முடியும். அது அண்ணா திமுக இருந்தா தான். அதே திமுக இருந்தா அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் கட்சிக்கும் பதவியில் வர முடியும், ஆட்சிக்கு அதிகாரத்துக்கும் பதவிக்கு வர முடியும். மத்தியில வெற்றி பெற்று வந்தாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தை மத்தியில் வர முடியும். மாநிலத்தில் வெற்றி பெற்று வந்தாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். கட்சின்னு எடுத்துக்கிட்டீங்களா, திரு ஸ்டாலின் திமுக தலைவர், உதயநிதி இளைஞரணி மாநில செயலாளர் திமுகவில், திருமதி கனிமொழி மகளிர் செயலாளர். முடிஞ்சு போச்சு. வேற என்ன பதவி இருக்குது? எல்லாமே திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த முக்கிய பொறுப்புல வகிக்கிறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னா அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. இன்னும் சொல்ல போனா அது ஒரு கம்பெனி, கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனி இன்றைக்கு மீண்டும் ஆட்சிக்கு வரதுக்கு துடிக்குது. ஆக அதற்கு முடிவு கேட்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நாட்டில் மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு பல ஆண்டு ஆகிவிட்டது. மீண்டும் ஒரு குடும்பம் இந்த நாட்டை சுரண்டி பிழைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிட வேண்டாம். ஒரு குடும்பம் யார் என்று உங்களுக்கு தெரியும்.
திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் திரு ஸ்டாலினுடைய குடும்பம் நாட்டை சுரண்டி கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து நாட்டை காப்பாற்ற, தமிழகத்தை காப்பாற்ற அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரித்து வெற்றி பெற செய்து தமிழகம் ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரு நாடு, தமிழகம் சுதந்திரமாக மக்கள் வாழ வேண்டும், நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை அனைத்தும் அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி தான் கொடுக்க முடியும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி.